உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மதிப்பிற்குரிய ஐயா இளையராசா அவர்களுக்கு. நான் கில்டு உறுப்பினர் கள்ளக்குறிச்சி சங்கர் பேசுகிறேன். உங்களுடைய ஆட்டம் எல்லைக்கு மீறி போகுது. உங்களுடைய பதிவுகள் நீங்கள் ஒன்று பார்த்தேன். அதாவது என்னென்னா, இப்போது நமக்கு மலையாளத்தில் ஹிட்டான படம் மஞ்சு பாய்ஸா, அந்த படத்தில் குணா பாடலை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போடுறது. விக்ரம் படத்தில் இப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் அந்த விக்ரம் படத்தில் அதுக்கு கூட உங்களுடைய உரிமையை கேட்குறது என்ன அடிப்படையில் நீங்கள் கேட்குறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ரிஜிஸ்டர் அதிகாரிகளுக்கு கொஞ்சம் கூட மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல. இதை வந்து கூட்டு தயாரிப்பை ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. கட்டாயம் நாங்கள் வந்து இப்போ தேர்தலுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். கில்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நான் முன்னாடி போடுவேன், உங்கள் மேலே வழக்கு போடுவேன். நீங்கள் அங்கே வந்து நீதிமன்றத்தில் வந்து உங்களுக்கு தில் இருந்தால் என்னை வென்று காட்டுங்க, நான் பார்ப்போம். நான் ஊர் பொதுவில் ஒரு குளத்தை வெட்டுவோம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குளத்தை வெட்டின உடனே அந்த ஊருக்கு பஞ்சாயத்து தலைவராகவோ அல்லது அந்த ஏன் குளத்தை வெட்டணும், இப்போ 50 பேர் சேர்ந்து குளத்தை வெட்டிட்டு 50 பேர்த்தில் ஒருத்தனுக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லி ஒருத்தன் பேசினா யாராவது ஏற்றுக்க முடியுமா? அது மாதிரி தான் இப்போ இருக்குது உங்களுக்கு. ஒரு பியானோ, ஒரு கிட்டாரு, ஒரு இன்னும் ஏதாவது ஒன்று. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய பாடல்களை எத்தனை வகையான இசைக்கருவிகளை நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க? அப்போ அத்தனை இசைக்கருவியை இசையமைச்சது யார்? நீங்கள் ஒருத்தர் தான் இசையமைச்சிங்களா உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு போகிறதுக்கு? சரி, மகிழ்ச்சி. உங்களுக்கு இசை மட்டும்தான் உங்களுக்கு சொந்தம். பாடல்கள் யார் எழுதுனா? பாடல் யார் எழுதுனா? அவங்களுக்கு தான் பாடலாசிரியருக்கு தான் பாடல் சொந்தம். அப்போ பாடியவர் யார்? அப்போ அவருக்கு அது சொந்தம். சரி, அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி நடித்தவர் யார்? நீ நானு பாடிட்டு, நீ நானும் உன் கரகரத்தை குரலில் பாடிட்டு நீ வந்து நின்றுட்டினா இப்போ எல்லாம் கேட்டுருவாங்களா? அதுக்கேற்ற மாதிரி வாயசிச்சு அதை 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 வெற்றி பெற வச்சது யார்? சரி, இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு துன்பத்துக்கும் உங்கள் கருமாந்தத்துக்கு இலவெடுத்தது செலவு பண்ணோம் ஏன் தயாரிப்பாளர்? தயாரிப்பாளருக்கு இல்லாத உரிமை உனக்கு இருக்கா? சொல்லுங்க பார்ப்போம். நிறைய பேர் வந்து உங்களை வந்து பகைச்சிக்க கூடாது. ஏன்னா ஒரு பெரிய இசைஞானி, பெரிய மேதாவி அவர், அவர் மேலே ஒரு ஒரு உங்கள் மேலே ஒரு அன்பு எல்லாருக்கும் வச்சுருக்காங்க, மதிப்பு வச்சுருக்காங்க. இவ்வளோ கீழ்த்தரமாக சில்லறத்தனமாக நீங்கள் போகிறத வந்து ஒருபோதும் ஏற்க முடியாது. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள். எங்கே என் மேலே வழக்கு போடுங்க. நான் இப்போ பேசியிருக்கேன், உங்களை பற்றி திட்டியிருக்கேன். தில்லு இருந்தால் எனக்கு வழக்கு போடுங்க. கில்டில் என் மெம்பர் இருக்குது, ஜாக்குவா தங்கத்தை கேளுங்க, தருவார். ஏன்னா அவருக்கு ஆவாதவன் நான். கேளுங்க, என் அட்ரஸ் தருவார் உங்களுக்கு. நீங்கள் போடுங்க, நான் நீதியரசர்கிட்ட நான் வந்து பேசுகிறேன். நான் எவன் வீட்டு அப்பா வீட்டு பணத்தை வச்சு நீ கேட்டீங்க. சரி, நீங்கள் கேட்ட இடத்துல அதே மாதிரி பிரசாத் லேபு அவ உன்னை வந்து உனக்கு வந்துட்டு 40 ஆண்டுகளுக்கு மேலாக இலவசமாக உட்காந்துக்கிட்டு நீ ஒரு 150 பேர் 100 பேர் உட்கார்ற அளவுக்கான பெரிய ஒரு அறை அல்லது சின்ன அறையாக கூட வச்சுக்கோமே, அந்த அறையை ஒன்று வச்சுக்கிட்டு உங்களுக்குன்னு வாடகையை வாங்காமல் கொடுத்துருக்காரு. அப்போ அவருக்கான உரிமை அவருடைய லேபில் இருந்தானே நீங்கள் சேமிச்சிங்க. அப்போ அதுக்கான அதுன்னு சொல்ல போனால் அந்த ரூம்பே உனக்கு சொந்தன்ட்டு நீங்கள் வந்து போராட வரீங்க. எவ்வளோ பெரிய கேடுகட்ட மானங்கட்ட புத்தி தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க பாப்பா. இவ்வளோ நான் வருங்க, எழுதி வச்சிங்க. சத்தியமாக சொல்கிறேன் ஐயா இளையராஜா அவர்களே, நீங்கள் செத்தீங்கன்னா உன் பணத்துக்கு கூட இவன் வரமாட்டான். இப்போ நீ என்ன பார்த்து, கலைத்துறையிலேருந்து 90% பேர் வரமாட்டாங்க, 10% பேர் கூட வருவாங்களான்னு தெரியாது. வேணா எழுதி வச்சுங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
எல்லைக்கு மீறின வார்த்தை என்ன அது? எல்லைக்கு மீறி போய்கிட்டு இருக்கீங்க நீங்கள். என்னை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. என்ன வெறி நாய் ரோட்டில் போகிறவங்களாம் கடிக்கும், அந்த கடிக்க பார்த்துட்டு நான் எப்படி எல்லாத்தையும் கடிக்கிறதோ அது மாதிரி எல்லாத்தையும் நாயை பார்த்து நீங்களும் கடிங்கன்னு, நீ உன்னை பார்த்து நீ வந்து கடிச்ச, நீ வந்து நாய் உன்னை கடிச்சது, அதுக்கோசம் நீ போய் நாயை கடிச்ச, அதே மாதிரி நாங்களும் போய் நாயை கடிக்கிற மாதிரி சொல்லி கொடுக்குற நீ சொல்லுங்க பார்ப்போம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதுக்கு அதுக்கும் பொருத்தமே இல்லை தான். நீ போய் கடிப்பேன்னா நாங்களும் கடிக்கணுமா? எல்லாரும் இதை பார்த்து கற்றுக்குங்கன்னு சொல்கிறீங்க நீங்கள். இதுதான் ஒழுக்கமா? இதுதான் ஒழுக்க நெறியா? இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்து இப்போ தான் தெரியுது வைரமுத்து உங்களுக்கும் ஏன் ஆகலை, பாரதி ராஜா எங்கள் அப்பா பாரதி ராஜாவுக்கு உங்களுக்கு ஏன் ஆகலைங்கிறது இப்போ தான் தெரியுது. இவ்வளோ நெருக்கமாக இருந்துட்டு இவ்வளோ அல்ப புத்தியாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. நான் இல்லை, உங்களை போன்ற நாங்களாம் உங்கள் ரசிகர்கள். எவ்வளோ உங்கள் படத்துக்காக தவம் இருந்தவங்க எத்தனை பேர்? இப்போ அண்ணா புதிய நம்ம பார்ட்டி பண்ண சொல்லும் போதே எனக்கு கூட தெரியும், புதிய பாதை படத்துக்கு இசையமைக்க போகும்போது ஏன் உன் சிசின்னா இசையமைச்சார், அது மாதிரி நீ அமைச்சிக்கன்னு சொல்லி துரத்துனீங்களா? எத்தனையோ படத்தை குப்பையாக படத்தை போகிறேன் ஹிட் ஆக்குனீங்கலாம் சொல்கிறாங்க. எது ஹிட் ஆக்கினாலும் பணம் ஓசில் பண்ணீங்களா சொல்லுங்கள்? யார் வீட்டு பணத்தில் நீ யார் வீட்டு நீ வந்து நீ சொந்தம் கொண்டு அன்னைக்கு ஓசில் நீங்கள் போய் இசையமைச்சு கொடுத்தீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். உங்கள் கூட இசையமைச்சவங்களுக்கு தான் உரிமைன்னு சொல்ல போனால் உங்களுக்கு உரிமை கிடையாது. அந்த ஒவ்வொரு பொருளையும் இசையமைச்சாங்களே அவங்களுக்கு, பாடிய பாடலாசிரியர்களுக்கு, அவங்களுக்கு இதெல்லாம் வந்து நிற்காது. நீங்கள் நினைக்கிறது நடக்கவே நடக்காது. யாரும் அவரை எதிர்த்து வழக்கு போட மாட்டேங்கிறீங்க. திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கவங்க, அதோடைய தயாரிப்பாளர்கள் யாருமே போட மாட்டேங்க. எதுக்கு காரணம்? என்ன காரணம்? ஓ, என்னைக்காவது ஒரு நாள் இளையராஜா வச்சு இசையமைக்கணும், அவருடைய நமக்கு தயவு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி அல்பையோட இசை நமக்கு தேவையே கிடையாதுங்க. உங்கள் இளையராஜா அவர்களே உங்கள் இசைப்பாரு ஒன்றுமில்லாமல் போகுது. உங்களுக்கு ஒரு எதிர்காலமே நீங்கள் இறந்தீங்கன்னா உங்களோட உங்கள் புகழ் பூரா சேர்ந்து குழி தோண்டி புதைக்கப்படும். எழுதி வச்சுக்கிங்க. இந்த மாதிரிலாம் புத்தி இருக்கக்கூடாது. உங்களை தயவு செய்து மாற்றிக்கிங்க. இந்த வேலை உங்களுக்கு தேவையில்லாத வேலை. நன்றி, வணக்கம். இல்லைன்னா கட்டாயம் நாங்கள் எதிர்ப்போம். உறுதியாக நான் வருவேன். நான் வந்து தேர்தலில் கில்டு தேர்தல் முடிஞ்சோடனே, ஏன்னா பொருளாதார நெருக்கடியில் நாங்கள் இருக்கோம். படம் பண்ணி சின்ன சின்ன பட்ஜெட்டில் போட்டு படத்தை எடுத்து எல்லாம் கொஞ்சம் லாஸ் ஆகி இருக்கும். அதனால் அப்படியே இருந்துரும் நினச்சிடாதீங்க. இதுக்காகவே நான் வருவேன். ஒட்டு மொத்தம் மீட்டெடுக்க நான் கட்டாயம் வருவேன். அந்த பொருளாதார ஒரு இது ஆன உடனே உங்கள் மேலே நான் வழக்கு தொடர்ந்து இதை உடச்சேன்ற பேரை நாங்கள் எடுத்து கில்டில் இருக்க மெம்பர் நான், அது இன்னும் என்னோட யார் வந்தாலும் சரி, அவங்க நான் உங்களுக்கு எதிராக நின்று நான் உடச்சே தீருவேன். உங்களுடைய தலைக்கணத்தை நான் முறிப்பேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.